Hello friends, SRH food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பருப்பு பொடி தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு நெய் விட்டு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பருப்பு பொடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி நம்ம 6 மாதத்து வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பொடி. இங்கே பாருங்கள், நெய் தான் விட்டுருக்கேன். குழந்தைங்களுக்கு சேர்த்து அழகாக கொடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பருப்பு பொடி. இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு பொடி சாதம், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அப்பளம், சிப்ஸு அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக, ரொம்ப நல்லாயிருக்கும் பருப்பு பொடி சாதம்.
நம்ம உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். ஒரு கப் எடுத்துருக்கேன். இதே அளவுலேயே துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. இங்கே பாருங்கள், அதே மாதிரி துவரம்பருப்பு நல்லா செவக்க வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் பொடி. இது கூடவே ஒரு 5 5 6 திட்டமான கார மிளகாய் சேர்த்துக்குங்க. காரம் ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிட்றீங்கன்னா சேர்த்துக்குங்க. ஆனால் பருப்பு பொடிக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் குழந்தைங்களும் சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திட்டமாக சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த டைமில் 2 இலை கொத்தாக வர்ற மாதிரி கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்துனா ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வறுப்பட்டு எடுத்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை. இந்த சூட்லேயே அந்த பொட்டுக்கடலையும் நல்லா வறுபட்டுடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது இரும்பு வானல் தான், நல்லா சூடு இருந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கு ஜீரகம். சூடு இருக்குது, இந்த சூட்லேயே போதும். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஆற வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா வந்து உடையும் ஆறிடுச்சுனாக்கா. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று பார்த்தீங்களா, நல்லா ஆறட்டும், கொஞ்சம் சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. பாருங்கள், ஒரு பெரிய சைஸு பூண்டு தோல் நீக்கி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வறுபடும். பெருங்காயம் கட்டி இருந்தாக்கா நீங்கள் இப்போ சேர்த்து இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நான் பொடி தான் சேர்க்க போகிறேன், அதனால் நான் பெருங்காயம் சேர்க்கலை. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்திருக்கணும். அப்படியே பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இதுவும் சூடாகட்டும். அதுக்கப்புறம் பொடி ரெடி பண்ணிட்ட பிறகு இதை அது கூட சேர்த்து அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொடி பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா ஆறி எடுத்து நம்ம ஜாரில் அப்படியே சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, இந்த பொடிக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்குங்க. பெருங்காய பொடி கொஞ்சம் தாராளமாக போடுங்க. ஒரு ஸ்பூனுக்கு விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துட்டு நம்ம பொடியெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த பூண்டு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பூண்டெல்லாம் சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைமு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும்னா ஒரு அரைநெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்துக்குங்க. நான் புளி சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், பொடி எப்படி இருக்க பாருங்கள், நல்லா மணமாக வாசனையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு பருப்பு பொடி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு குழம்பு செய்யலைன்னா கூட இந்த மாதிரி பருப்பு பொடி ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தால் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா நெய் விட்டு கொடுங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க.
Thank you friends.